குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூரிலிருந்து. இன்றைய தகவல் குரு ஓரை. நவக்கிரகங்களுள் சுபகாரகன், தனகாரகன், சந்தானக்காரகன் என்று அழைக்கப்படுவர் குரு பகவான். அனைத்து சுபகாரியங்களுக்கும் ஏற்ற ஓரை குரு ஓரையாகும். தங்கம், ஆடை, ஆபரண பொருட்கள் வாங்கவும், வீடு மனை வாங்கவோ விற்கவோ ஏற்ற ஓரையாகும். குரு ஓரையில் சட்டத்திற்கும் நியாயத்திற்கும் புறம்பான காரியங்கள் தவிர்க்க வேண்டும். வங்கி சேமிப்பு நிதியில் பணம் வைக்கவும், வியாபாரம் செய்யவும், விவசாயம் செய்யவும், வியாபாரத்தில் நல்ல லாபமும், பெரிய மனிதர்களை சந்திக்கவும், சித்தர்கள் மற்றும் முனிவர்கள் அல்லது குருவின் ஆசீர்வாதமும் உபதேசம் பெறவும் நல்ல ஓரையாகும். குரு ஓரையில் தொடங்கும் எல்லாவித நற்காரியமும் வெற்றியில் முடியும். குரு ஓரையில் எந்த பொருள் காணாமல் போனாலும் அந்த பொருள் பற்றி வெளியில் சொன்னாலே போதும், உடனே கிடைத்துவிடும். குழந்தைகளுக்கு ஆலோசனை சொல்வதும், வியாழக்கிழமை அன்று கொண்டக்கடலை மாலை சாற்றி குருவை வணங்கி வழிபட குருவருள் கிடைக்கும். குரு பார்வை கோடி நன்மை அளிக்கும். விருஸ்வத் வஜாய வித்மகே குரூனிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் என்ற குரு காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி குருவருள் பெறுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.